கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். ஆமென். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், தீர்க்க தரிசனங்களை அற்பமா எண்ணாதிருங்கள். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நமக்கு கர்த்தர் பேசுகிற வார்த்தை நெகேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வாசிக்கிறேன். எங்கள் பிதாக்களாகி அவர்களோ அகங்காரமாய் நடந்து தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி உம்முடைய கற்பனைகளுக்கு செவி கொடாதே போனார்கள். அவர்கள் செவி கொடுக்க மனதில்லாமலும் அவர்களிடத்திலே நீர் செய்த உம்முடைய அற்புதங்களை நினையாமலும் போய் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி தங்கள் அடிமைத்தனத்துக்கு திரும்பும்படிக்கு அவர்கள் கலகம் பண்ணி ஒரு தலைவனை ஏற்படுத்தினார்கள். ஆமென். என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்ம ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு வாங்க, நம்ம திரும்பி என்ன செய்யலாம், எகிப்துக்கே போகலாம். சரியா? நமக்கு யார் வேணாம், நமக்கு மோசே வேணாம், ஆரோனு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்களா, ஒரு தலைவனை ஏற்படுத்தினார்கள். ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவருமாகின தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. அல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்த கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற இருதயம் நமக்கு இருக்கிறதா? இதுதான் இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. பிரியமானவர்களே, நமக்கு மேல கர்த்தர் சிலரை ஏற்படுத்தியிருப்பார். நமக்கு மேலனா ஆஹ் அவங்க வந்து நமக்கு ஒரு மேலதிகாரியா இருப்பாங்க, ஊழியத்துல நமக்கு மேல இருப்பாங்க, அல்லது ஆஹ் ஒரு ஆபீஸ்ல நமக்கு மேல் இடத்துல இருப்பாங்க, மேலதிகாரியா இருப்பாங்க, குடும்பத்துல நமக்கு மேல இருப்பாங்க. பாருங்க, அப்படி நமக்கு மேலாக கர்த்தர் ஏற்படுத்துகிற தலைவர்கள். இங்க யாருக்கு அவங்க கீழ்ப்படிய மனதில்லை, செவி கொடுக்க மனதில்லைன்னா கர்த்தருக்கு செவி கொடுக்க மனதில்லை. அப்ப நேரடியா கர்த்தருக்கு செவி கொடாமல் போனாங்களான்னா இல்ல, கர்த்தர் ஏற்படுத்தின தலைவனாகிய மோசேக்கு அவர்கள் செவி கொடாமல் போனார்கள். இல்லையா? அப்ப மோசேக்கு செவி கொடாமல் தங்கள் அடிமைத்தனத்துக்கு திரும்பும்படிக்கு, பார்த்தீங்களா? மோசேக்கு ஒரு பக்கம் செவி கொடுக்கல, இன்னொரு பக்கம் தங்களுடைய அடிமைத்தனத்துக்கு திரும்புறாங்க. மோசேக்கு எதிர்த்து நிக்கிறதுனா என்ன அர்த்தம்? மோசே அழைத்து கொண்டு போகிற, மோசே மூலமாக கர்த்தர் அழைத்து கொண்டு போகிற கானானுக்கு போகாதபடிக்கு. அப்ப தாங்களாகவே ஒரு தலைவனை ஏற்படுத்திக் கொள்வதுனா என்ன அர்த்தம்? வேண்டாம் எங்களுக்கு, நாங்க என்ன செய்யறோம், நாங்க திரும்பியும் பழைய காரியத்துக்கே போறோம், பழைய எகிப்தின் அடிமைத்தனத்துக்கே போறோம், எங்களுக்கு அதான் பிடிச்சிருக்கு, நாங்க எகிப்துக்கே போறோம், அங்க நல்லா கொமட்டிக்காய் அதை சாப்பிட்டோம், இதை சாப்பிட்டோம், வெங்காயம் சாப்பிட்டோம், பூண்டு சாப்பிட்டோம், இங்க வெறும் மண்ணா, எங்களுக்கு போர் அடிக்குது. பிரியமானவர்களே, கர்த்தர் எகிப்திலையும் கர்த்தர் தான் வச்சிருந்தார், அடிமைத்தனத்துல வச்சிருந்தார். அப்புறமா வனாந்திரத்திலையும் கர்த்தர் தான் நடத்தி கொண்டு வருகிறார். இப்போது கானானுக்குள் பிரவேசிக்க வைக்கிறார். அப்ப வெவ்வேறு ஃபேஸ் ஆஃப் லைஃப். அப்ப இதுல வந்துட்டு அந்த ஃபேஸ்ல வந்துட்டு நம்ம என்ன செய்யணும், ஆஹ் அதுல ஒவ்வொன்றிலையும் சில ஹேர்டில்ஸ் இருக்கும். ஒவ்வொன்றிலையும் நமக்கு மேல் மேலிடத்துல ஒருத்தரை வச்சிருப்பாங்க, சிலரை வச்சிருப்பாங்க ஆண்டவர். நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு கீழ்ப்படியணும், அவங்களுக்கு செவி கொடுக்கணும், அவங்களுக்கு நம்ம ஒபே பண்ணி, ஏனென்றால் கர்த்தர் ஏற்படுத்தின தலைவர், இதை நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். இன்றைக்கு ஆண்டவர் பேசுறது கீழ்ப்படிய கீழ்ப்படிதலை குறித்து தான். கர்த்தர் ஏற்படுத்தின தலைவர், அவர்களுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா? அது சர்ச்சா இருக்கட்டும், அது ஒரு ஃபெலோஷிப்பா இருக்கட்டும், அது ஒரு ஆஹ் என்ன ஒரு காரியமா இருக்கட்டும், ஆபீஸா இருக்கட்டும், என்ன ஒரு காரியமா இருந்தாலும் கர்த்தர் ஏற்படுத்தின தலைவருக்கு கீழ்ப்படுகிறோமா? கீழ்ப்படிந்தால்தான் கர்த்தருக்கு கீழ்ப்படிவதாக அர்த்தம். எல்லா மனுஷருக்கும் ரோமர் பதிமூணாம் அதிகாரம் முதல் வசனத்துல பவுல் சொல்கிறாரு, என்ன செய்யணும்? நீங்க மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். ஆமென். எந்த மனுஷனானாலும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆமென். கீழ்ப்படிவோம். அவர்களுக்கு கீழ்ப்படிவது கர்த்தருக்கு கீழ்ப்படிவதற்கு சமமானது. கீழ்ப்படிந்து இந்த நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் லைஃப் ஆண்டவர் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதுல கர்த்தரின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா, நீங்க எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த தலைவர்களை நாங்கள் வெறுப்பதும் புறக்கணிப்பதும், அவர்களை அவர்களுக்கு அவங்க எங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நாங்க வேறு தலைவர்களை ஏற்படுத்தி கொண்டு நாங்க திரும்பியும் ஆண்டவரே பழைய காரியங்களுக்கு செல்வதுமான காரியங்களை எங்களுக்கு மன்னிங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே மன்னிங்கப்பா. ஆண்டவரே நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த புதிய ஃபேஸ் ஆஃப் லைஃப்ல புதிய காரியங்கள்ல நாங்க கீழ்ப்படிந்து ஆண்டவரே நீங்க எங்களுக்குன்னு வைத்திருக்கிற அந்த கானானை சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்க. துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a wonderful day.